ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, இன்றைய தினம் ஒரு முக்கிய செய்தி உன்னை தேடி வரும். பெரும் மகிழ்ச்சி காத்துள்ளது குழந்தையே. ஏனென்றால் நீ விரும்பியவர் உன்வசம் வரப்போகிறார். அதனால்தான் உன்னை நான் புன்னகையோடு காண வந்துள்ளேன். உன் வீடு தேடி நான் வந்துவிட்டேன். இனி ஒவ்வொரு நல்ல விஷயமாக உன் வாழ்வில் நடக்க ஆரம்பித்துவிடும் குழந்தையே. துன்பங்கள் தொலையும், இன்பங்கள் பெருகும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை அன்போடு அரவணைத்து கொண்டுதான் நான் வருகின்றேன். என் பிள்ளையான உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் நான் நன்கு செய்வேன். சற்று பொறுமையாக இரு. என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை நான் செய்யாமல் போவேனா? நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவாய். அதற்கு நான் பொறுப்பு. நீ விரும்புவது தாமதமாவது உன்னுடைய கர்ம வினைகளால். உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை தட்சணையாக நான் எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உண்டாக்கி கொண்டு இருக்கிறேன். உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே நானும் போராடி கொண்டு இருக்கிறேன். அதுவரை நீ கொஞ்சம் அமைதியாக இரு என் குழந்தையே. நீ என்னிடம் எதையும் வேண்டினால்தான் நான் செய்வேன் என்று அல்ல. உனக்கு எதை எப்பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். உன் ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். எப்பொழுதும் யாரையும் சார்ந்திருக்காதே. உன் வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் எடுக்க வேண்டிய முடிவை நீயே முடிவு செய். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் புரிவேன். ஆனால் நீயோ உன் மீது அன்பும் அக்கறையும் இல்லாத சில பேரிடம் சென்று அறிவுரை கேட்கிறாயே. ஏன், உனக்கு நான் இல்லையா? எவர் மீதும் நீ கோபம் கொள்ளாதே, அது கொடியது. உதவி புரிபவர்களிடம் மட்டுமல்லாமல் உதாசீனப்படுத்தியவர்களிடம் கூட நீ கோபப்படாதே. அனைவரிடமும் அன்பாக பேசு. நீ வருத்தப்படுவதால் இங்கு எதுவும் மாறாது. நம்பிக்கையோடு கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி செல் என் குழந்தையே. நீ அதை அடைவதற்கு நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். இது என் சத்திய வாக்கு. நான் உன் முன்னேதான் சென்று கொண்டு இருக்கிறேன். உன் செயல் அனைத்துமாக நான் இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கை என்னும் ஓடத்தை என்னிடம் தந்துவிட்டால் இந்த வாழ்வென்னும் கடலை கடக்க நான் உதவி செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையையே நீ என்னிடம் தந்துவிட்டால் உன்னுடைய வாழ்வின் ஒரு அங்கமாக நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடுமுரடாய்த்தான் இருக்கும். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் தெரிந்திருக்காது. அந்த பள்ளம் உன்னை யார் என உனக்கு உறுதி செய்யும் இடம். அந்த இடத்தில்தான் போராட்டங்களை சந்திக்கும் போது உன் மனம் உறுதி, தைரியம், பலம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் இருக்கிறதா என்று உன்னை அடையாளம் காண வைக்கும் இடம். அதே போல அந்த பள்ளங்களை தாண்டி விட்டாய் என்றால் நீ ஜெயித்து விட்டாய் என்று அர்த்தம். அதிலும் உனக்கு உன் வாழ்க்கை என் கையில்தான் இருக்கிறது. என் கருவில் பத்திரமாக நீ உள்ளாய். உன் குடும்பத்தையும் என் கருவறையில்தான் நான் சுமக்கின்றேன். அதனால் நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையில்லை குழந்தையே. நீயும் அவர்களும் எல்லோரும் என் பாதுகாப்பில்தான் இருக்கிறீர்கள்.
வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் நெடுதூர பயணம். காற்று அடித்தால்தான் கப்பல்கள் நகரும். அதே காற்று வேகமாக அடித்தால் கப்பல் நிலை தடுமாறும். அந்த நிலையில்தான் நீ இப்போது இருக்கின்றாய். நிச்சயம் நீ கரை சேர்வாய். அந்த காற்று வேகமாக அடிக்கும்போதுதான் அதில் நீ சந்திக்கும் நிகழ்வுகள் உன் மனதை ரணப்படுத்தும். அந்த ரணத்திற்கு என் வார்த்தைகள் ஆறுதலாய் அமையும். நிச்சயம் உன்னை நான் பலப்படுத்துவேன், உயர்நிலைப்படுத்துவேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் மீட்டெடுப்பேன். உன்னோடு உனக்காக நான் வருவேன் தங்கமே. உன் நிம்மதியான முகமும் மனதும் தான் என் சொத்து. அதை நிச்சயம் நீ மீட்டெடுப்பாய். உன்னை கோபுரத்தில் நான் அமரச் செய்வேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. நீ அனுபவிப்பது, உன்னிடம் இருப்பது நான் உனக்கு ஆசிர்வதித்து கொடுத்ததாகும் என்பதை நீ அறிந்தால் உனக்கு நிச்சயம் சுபம் ஏற்படும். மனித பிறவிகள் தவறு செய்வது இயற்கைதான். மாயையின் விளையாட்டில் தம் பக்தர்கள் தவறு செய்வார்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதனால் நான் எப்போதும் விழிப்பாயிருந்து அவர்கள் தவறு செய்வதை தவிர்த்து தடுத்தாட்கொள்ளவே பார்ப்பேன். பக்தன் தானே செய்யும் தவறுகளின் காரணமாய் ஆபத்தில் சிக்கிக்கொண்டால் நான் நேரிடையாகவோ மறைமுகமாகவோ பக்தனை காப்பாற்றி விடுவேன். உன்னை அறியாமல் நீ செய்யும் தவறுகளுக்கு கண்டிப்பாக என்னிடமிருந்து உனக்கு பாதுகாப்பு கிடைக்கும். சில சமயம் நான் காட்டிய வழியை நீ பின்பற்ற முடியாமல் போகலாம். அதற்காக நான் வருத்தப்படுவதில்லை. நான் வெறுப்பு, சினமாகிய குணங்களுக்கு அப்பாற்பட்டவன். என் கருணையே உருவானவர். குரு பாதையில் முன்னேற பக்தனுக்கு உள்ள உண்மையான நோக்கத்தை நான் நன்கு கண்டறிந்துள்ளேன். மன உறுதியோடு திடமாக இருந்து என்னிடம் உன் பாரத்தை சுமத்திவிடு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ எங்கே இருந்தாலும் என்ன செய்தாலும் நான் அதை முழுமையாக அறிவேன் என்பதை தெரிந்து கொள் என் குழந்தையே. பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தான் தைரியம். அதை நீ தொலைத்து விடாதே. எப்போது பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் அது உன்னை கரை சேர்க்கும். சகிப்புத்தன்மை இல்லாத மனிதனின் நிலைமை பரிதாபகரமானது. எவ்வளவு நற்குணம் படைத்தவராக இருந்தாலும் சரி, சகிப்புத்தன்மை இல்லாவிட்டால் வாழ்க்கை வீணாகிவிடும். உன் மனதில் இருக்கும் கேள்விக்கு நான் இன்று விடையளிக்கிறேன். சுயநலம் இவ்வுலகில் அகண்டு இருக்கிறது. எல்லா மனதிலும் சுயநலம் இருக்கிறது. ஆனால் ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களின் உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் பொருட்டு இருந்தால் அது மிகப்பெரிய தவறு. உன் முன் ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்று தெரிந்தால் அவர்களுக்கு உதவி செய். வேலை இருக்கிறது, எனக்கு நேரமில்லை என்று போவதுதான் உண்மையான சுயநலம். சில பேர் தாங்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக மற்றவர்கள் முன்னேறக்கூடாது என்று நினைப்பதும் சுயநலம்தான். அவர்களுக்கு பொறாமையை தூண்டிவிட்டு மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்க வைக்கிறது. அதைத்தான் நான் தவறு என்று கூறுகிறேன். உன்னால் இயன்றதை உதவியாய் செய். செய்யும் உதவியை சொல்லி காண்பிக்காதே, யாரிடமும் சொல்லி காண்பிக்காதே. நீ செய்த உதவிக்கு பயனில்லாமல் போய்விடும். நான் முன்னேற வேண்டும் என்று எண்ணுவது சுயநலம் அல்ல, அப்படி நீ சிந்தித்தால் அது மற்றவர்களின் முன்னேற்றத்தை நீ விரும்பவில்லை என்றும் அர்த்தமில்லை. அந்த பார்வை உன் கண்ணுக்கு புலப்படவில்லை என்று அர்த்தம். மற்றவர்கள் உதவி என கேட்டு இருந்தால் அவர்களின் கஷ்டத்தை நீ பார்த்தால் கண்டிப்பாக உதவி இருப்பாய். அதில் தவறு இல்லை. உன் நல்லது கெட்டது என அனைத்துமே நான் அறிவேன். உன்னிலும் உன்னை சுற்றியும் எல்லாம் நான் நல்லதாய் நடக்கச் செய்வேன். உன் தாயாய் தந்தையாய் நான் இருப்பேன் குழந்தையே. வஞ்சகம் வலிகள் நிறைந்த வாழ்க்கை இது. வழிகாட்ட யாரும் இல்லை என்று கலங்காதே. உனக்கு வழிகாட்டிக் கொண்டுதான் நான் இருக்கின்றேன். பயப்படாதே தங்கமே. என்றுமே உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். வாழ்க்கையில் வெற்றி பெற முதலில் மன உறுதியும் உழைப்பும் நேர்மையான பார்வையும் வேண்டும். நிர்ணயித்த இலக்குகள் உன்னிடத்தில் ஏராளமாக இருக்கின்றது. அதற்கான முனைப்புகளும் உள்ளது. ஆனால் உன் தயக்கம் இப்பொழுது ஆரம்பிக்கலாம், பிறகு ஆரம்பிக்கலாம் என்று நீயே உன்னை உன் வெற்றியிடமிருந்து வெகு தூரம் செல்கின்றாய். நெருப்பு எரிவதற்கு காற்றடித்தால் அது எரியாது என்பதற்காக நெருப்பை ஏற்றி வைக்காமல் இருந்தால் வெளிச்சம் கிடைக்காது. அதே போல கடின உழைப்பும் மன உறுதியும் நம்பிக்கையும் இல்லை என்றால் எப்படி வெற்றியடைய முடியும்? கதவை சாவியை வைத்துதான் திறக்க முடியும். அதற்கேற்றவாறு சாவியை நீ நுழைத்தால் கதவுகள் தானாக திறக்கும். அதே போல உன் வெற்றிக்கான கதவுகள் நிச்சயம் திறக்கும். உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் குழந்தையே. நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உன் வருகைக்காக காத்திருக்கும் நேரம் வந்துவிட்டது. கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே. மனம் தளராமல் மன உறுதியோடு நீ செயல்படு. என் பக்தர்களை தேடி தேடி உலகம் முழுவதும் எனது கண்கள் சுற்றி கொண்டே இருக்கிறது. அவர்களை இறுக்கமான நிலைகளில் இருந்து விடுதலை செய்து நான் காப்பாற்றுகிறேன். உன்னிடம் ஒரு குறை இருக்கிறது. அது கடந்த காலத்தில் நீ செய்த உதவிகளை அவர்கள் மறந்துவிட்டதாக மனம் வெதும்பி பேசுவதும் நினைப்பதும் தான் அந்த குறை. அந்த காலத்தில் இந்த உதவியை செய்ய வேண்டிய கட்டாயத்திலும் அவசியத்திலும் நீ இருந்தாய். இதை நினைத்து இப்போது புலம்புவதால் உனது புண்ணிய பலன்கள் அழிந்து போகின்றன. உன்னை சார்ந்தவர்கள் புறக்கணிக்கும் போது செத்து போகலாமா என்று கூட நினைக்கின்றாய். செத்து போவது உனது கைகளிலா உள்ளது? நீ எதுவரை இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்வது நான் தானே. எனது விருப்பத்திற்கு மாறாக இத்தகைய எண்ணங்கள் உனது மனதிற்குள் நுழையும் போது சாவதற்கு பதில் அதற்கு நிகரான கஷ்டங்களை நீ அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. செய் நன்றி கெட்டவர்கள் என்று அவர்களை பற்றி நினைக்கும் போதெல்லாம் செய்த பலன்களை இழந்து விடுவதால் அவர்கள் இருக்க வேண்டிய நிலையில் நீ இருந்து தவிக்க வேண்டியிருக்கிறது. நன்றி மறப்பதும் கேவலமாக நடத்துவதும் காலம் கடந்த பிறகு உதவி செய்தவர்களின் கழுத்தை பிடிப்பதும் கலிகாலத்தின் இயல்பான செயல் என்பதை உணர்ந்து கொண்டு அதையெல்லாம் இனி நினைக்காமல் விட்டுவிடு.
அவர்கள் உனக்கு எதிராக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அவர்களது புண்ணியத்தை குறைத்து உனது புண்ணியத்தை அதிகரிக்கும். நான் உனக்காக இருக்கும்போது, உன்னையே நினைத்து கொண்டிருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? எனது நாமத்தை உச்சரித்தபடி இருப்பாயானால் உனது அழைப்புக்கு உடனடியாக வந்து நான் பதில் தருவேன். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. எதை கேட்டு நீ என்னிடம் வந்தாயோ வெகு விரைவில் அது உன்னை வந்து சேரும் என் தங்கமே. ஒரு வாய்ப்பை இழக்கப்படும் போதோ பின்னடைவை எதிர்கொள்ளும் போதோ வாழ்க்கையில் விரக்தி, அவநம்பிக்கையை உணர்வது மனிதனின் இயல்பு. அதுபோன்ற சமயங்களில் வாழ்க்கை வறண்டு பாலைவனமாக காட்சியளிக்கிறது. எதிலும் பிடித்தமில்லாமல் போகிறது. ஒரு சம்பவத்திற்காக மனம் தளருவது புத்திசாலித்தனமாக இருக்குமா? கடவுள் நம்பிக்கையை இழப்பது சரியா? இத்தகைய கடினமான காலங்களில் கடவுள் நம்மை புறக்கணித்து விட்டார் என்று வருத்தப்படுவதற்கு பதிலாக பாபாவின் போதனைகளால் கடவுள் நம்பிக்கையை வலுப்படுத்துவது மிகவும் நல்லது. பாபாவை நாம் அதிகமாக நினைவில் கொண்டு பிணைந்து கொள்ள வேண்டும். நாம் செய்த தவறுகளுக்காக வருந்த வேண்டும். அவருடைய கருணைக்காக மன்றாட வேண்டும். சிறகு முறிந்த பறவை எப்படி சிறகுகள் துளிர்விட்டதோ அதுபோல பாபாவின் அருளை பெறாதவர் பிற்காலத்தில் அவருடைய அருளை பெருமளவில் பொழியும் வாய்ப்பு உள்ளது. இதற்கு தளராத நம்பிக்கை தேவை. நாம் ஒருபோதும் பின்வாங்கவோ விரக்தியடையவோ மனச்சோர்வு அடையவோ கூடாது. இழந்த வாய்ப்பு முதல் மட்டுமே அல்ல, அதுவே கடைசி வாய்ப்பு. வாழ்க்கையில் தோற்கடிக்கப்பட்ட ஒருவர் எந்த சவாலான பிரச்சனைகளையும் தைரியமாக எதிர்கொள்ளும் ஆற்றலுடன் மீண்டும் போராடுவார். இந்த நடைமுறையில் அவர் கடவுளிடம் நெருங்கி வருவார். வலுவான நம்பிக்கையுடனும் முழு சுய சரணாகதியின் உணர்வுடனும் பாபாவின் அடைக்கலத்தை நாம் நாட வேண்டும். அவர் பெருந்தன்மையுள்ளவர். அவர் இந்த பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அங்குலத்திலும் நிச்சயம் நிறைந்திருக்கின்றார். எங்கும் நிறைந்தவர். ஆறுதல் சொல்லவும் அரவணைக்கவும் தயாராக இருக்கிறார். வெறிச்சோடிய வாழ்க்கையை பசுமையான புல்வெளிகளாக மாற்றுவார். பாபாவின் மீது உறுதியான நம்பிக்கையுடன் முன்னேறினால் போதும், எதுவும் நம்மை பயமுறுத்த முடியாது. அவரின் ஆற்றல் அரணாக இருந்து பாதுகாக்கும் கவசமாக இருக்கும் என்பதே சர்வ நிச்சயம். உன் துன்பங்கள் நீங்கி நீ பாதுகாப்பு பெற சாயியின் இந்த ஒரு மந்திரம் போதும். ஒரு வரி மந்திரம் போதும். சாய்பாபாவிற்குரிய இந்த மந்திரத்தை தினமும் காலையில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உன்னால் முடிந்த அளவு ஜெபிக்கலாம். குறிப்பாக சாய்பாபாவிற்குரிய வியாழக்கிழமைகளில் காலையிலோ அல்லது மாலையிலோ வீட்டில் பாபாவின் படத்திற்கு வாசனை மிக்க மலர்களைச் சூட்டி கற்கண்டுகள் நிவேதித்து வணங்க உனக்கு ஏற்பட்டிருக்கும் எவ்வகையான பிரச்சனைகளும் அந்த சாய்நாதனின் அருளால் நிச்சயம் நீங்கும். எப்போதும் ஒரு தெய்வீக பாதுகாப்பு இருப்பதை நீங்கள் நிச்சயமாக உணர்வீர்கள். அந்த ஒரு வரி சாய் மந்திரம் இதோ.
ஓம் ஸ்ரீ சாய் பக்த ரக்ஷாய் நமக. இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமும் உங்களால் முயன்ற அளவு சொல்லுங்கள். நிச்சயம் ஒரு நல்வழி பிறக்கும். நீ விரும்பியதை தரும், நீ வேண்டியதை தரும் புதிய பாதை ஒன்றை கூறுகிறேன். நம்பிக்கையோடு கேள் என் தங்கமே. வாழ்க்கையில் வெற்றியடைய 1000 வழிகள் உண்டு. ஆனால் மறந்து விடாதே, அதற்குள் தான் 1000 வழிகளும் உண்டு. உன் நற்செயல்களை தினமும் கடைபிடி. இது நாளை பெரிய வழியில் உனக்கு உதவும். நான் எல்லா நேரங்களிலும் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும். உன் பாதையில் நீ உறுதியாகச் செல். அவரிடம் நம்பிக்கை வை, இவரிடம் நம்பிக்கை வை என்றெல்லாம் பிறர் சொல்வதை கேட்டு மயங்காதே. முதலில் உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல், நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, நான் இங்கே எப்படி வந்தேன் என்று மலைக்காதே. உன் துன்பங்களை களைய வேண்டும் என்பதற்காக நானே உன்னை என்னிடம் அழைத்தேன் என்பதை உணர்ந்து கொள் என் தங்கமே. என்ன செய்தாலும் உன் சக்திக்கு உட்பட்டு செய். யார் மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைப்பது சரிதான். ஆனால் முதலில் ஒன்றை புரிந்து கொள். உன் மனதை நீ காயப்படுத்தாமல் அது திடமான மனநிலையில் பார்த்து கொண்டாயானால், அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் அதை சாதாரணமாக எடுக்கும் மனநிலைக்கு நீ வந்துவிட்டால் அவர்கள் பேசும் எதுவும் உன் மனதை அழுத்தாமல் இருக்கும். நீ உன் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து கொண்டாயென்றால் மற்றவர்களை காயப்படும்படி எந்த வார்த்தையும் எந்த செய்கையும் உன்னிடம் இருந்து வராது. என் பிள்ளையான உனக்கு நன்றாக தெரியும், வழி என்பது ஒன்றுதான். அது உனக்கானாலும் சரி, மற்றவர்களுக்கானாலும் சரி. இங்கு கோபப்படுவதோ ஆத்திரப்படுவதோ போரிடுவதோ வேண்டாத செயல். அமைதியாக காத்திருந்தால் உன் தேவை அறிந்து அது நிச்சயம் தரப்படும். தராவிட்டால் உனக்கு அது தேவையில்லை என்று அர்த்தம். என் தங்கமே, தொடர்ந்து தோல்வி ஏமாற்றமடைந்தால் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று உனக்கு யார் சொன்னது? உனக்கு என்றும் என்றென்றும் துணை இருக்கும் நான் சொன்னேனா? உன்னை சுற்றியுள்ளவர்கள் கூறும் தேவையான கருத்துக்களை மட்டும் நீ காதில் வாங்க வேண்டும். பற்றிலிருந்தே துக்கம் உதிக்கிறது, பற்றிலிருந்தே அச்சம் உதிக்கிறது. பற்றினை முற்றும் விடுத்து கொண்டால் உனக்கு துக்கமும் இல்லை, அச்சமும் இல்லை. கடினமான இரும்பில் உள்ள சிறு துருவை கவனிக்காமல் விட்டுவிட்டால் அது அந்த இரும்பையே அரித்து தின்றுவிடும். அதுபோலவே ஒருவனிடம் தோன்றும் தீய எண்ணங்களை தடுக்காமல் வளர்த்து கொண்டால் அது அவனுடைய அழிவை நோக்கி நாளுக்கு நாள் அவனை நடத்தி செல்லும். முடிந்தவரை நல்லதே நினை, எல்லோருக்கும் நல்லதே செய். நல்லவற்றை செய்வதால் ஏற்படும் தடங்களுக்காக நீ மனம் தடுமாறினால் அது இதைவிட பேரிழப்பை தந்துவிடும்.
நீ சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நற்பெயருடன் வாழ்வாய். உன் பாதையில் இனி எல்லாம் வெற்றி பாதையே. உனக்கான பாதையை நான் காண்பித்து விட்டேன். இனி அந்த பாதையில் நீ பயணம் செய்ய போகின்றாய். மனம் தளராது என்மேல் உன் பாரத்தை போட்டு நம்பிக்கையோடு பயணம் செய்.